Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் காலியிடங்கள் அப்படின்றது வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதற்கான எழுத்து தேர்வு அப்படின்றது நம்ம ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றது சொல்லியிருந்தோம். ஸோ ஆகஸ்ட் மாதம் இறுதியில் கண்டிப்பாக தேர்வு அனௌன்ஸ்மெண்ட் வரலாம், அல்லது செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ளார வந்து எழுத்து தேர்வு அப்படின்றத வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. ஸோ நம்ம இந்த தாண்டி வந்து அக்டோபர் மாதம் வருமா நவம்பர் மாதம் வருமான்ற ஒரு கான்வர்சேஷனுக்கே வந்து போக வேணாம். ஸோ டேரெக்டாக நம்ம செப்டம்பர் மாதம் அல்லது ஆகஸ்ட் மாதம் இறுதியில் எழுத்து தேர்வு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ப்ரிப்பரேஷன் அப்படின்றத எஃபெக்டிவாக பண்ணுங்கள். ஸோ இந்த 38 மாவட்டங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாவட்டங்கள் மெர்ஜ் பண்ணி உள்ள மாவட்ட நீதிமன்றங்களாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ திருநெல்வேலி பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் உட்பட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டம் சேர்த்து வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேர்த்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாவட்ட நீதிமன்றங்கள்லாம் புதிதாக உருவாக்கப்பட்ட மாவட்ட நீதிமன்றங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலிடங்கள் அப்படின்றது இன்னும் கூடுதலாகும். ஸோ அடிஷ்னல் வேகன்சிஸ் அப்படின்றதும் இருக்குது. அதான் நம்ம ஆல்ரெடியே வந்து சொல்லியிருந்தோம். இந்த எக்ஸாமினேஷனுக்கான STUDY MATERIAL அப்படின்றது ஃபுல்லி நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. தொடர்ந்து வந்து நம்ம பார்ட் ஆஃப் வீடியோஸ் நிறையா வந்து போட்டிருந்தோம். ஸோ அதை வந்து நிறைய பேர் நோட் பண்ணி படிச்சிருப்பீங்க. மார்னிங் கூட வந்து ஒரு சயின்ஸில் வந்து அந்த பிஹெச் மதிப்பு வந்து பார்த்துருந்தோம். ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டும் அதே மாதிரி இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஜிகே கொஷின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் வீடியோ பார்க்குற மாதிரி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஸோ டெஸ்ட் பேட்ச் சம்மந்தமாக பெய்லிஃப்க்கும் டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசாஜ், நைட் வாட்ச்மேனுக்கும் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது ஃபுல்லி அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த பேட்ச் சம்மந்தமாக இன்ஃபர்மேஷன்ஸை பார்த்துட்டு நம்ம அடுத்தது வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா reader, examiner, bailiff, xerox operator அதற்கான டெஸ்ட் பேட்ச்சு. சில டேட் வந்து இப்போ பழைய ஷெடியூல்லே இருக்குது. ஆனால் நம்ம வந்து புதுசாக இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 டெஸ்ட் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாகவே மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு இண்டிவிஜுவல் டெஸ்ட்டாகவும் சென்ட் பண்ணுறோம். இல்லை நான் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணி ஒன் டே விட்டு ஒன் டே வந்து எக்ஸாமினேஷன் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 6th term first தமிழ்லேருந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 30 டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பொது எழுத்து தேர்வு பார்த்திங்கன்னா நமக்கு ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம். பொது தமிழ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ். பொது தமிழில் குறைந்தபட்ச மதிப்பெண்கள் நீங்கள் 20 எடுத்தாகணும். அதே மாதிரி பொது அறிவுலையும் குறைந்தபட்ச மதிப்பெண்கள் 47 எடுத்தாகணும். ஸோ 48 மார்க் நீங்கள் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வேல்யூவேஷன் அடுத்த ரவுண்டுக்கு வந்து போகாது. அதனால் இந்த Part A Part B ரெண்டுத்துலையுமே அதிகபட்ச மதிப்பெண்கள் அப்படின்றத வந்து ஸ்கோர் பண்ணியே ஆகணும். 120 மதிப்பெண்களுக்கு பொது அறிவும் 50 மதிப்பெண்களுக்கு தமிழும் வந்து கேட்குறாங்க. 170 மதிப்பெண்களுக்கு மொத்தமான டோட்டல் மதிப்பெண்களாக இருக்குது. ஸோ 170க்கு எவ்வளவு எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம கொஷின் பேப்பர் பார்த்தா வந்து சொல்ல முடியும். ஸோ நீங்கள் வந்து இதில் கான்ஃபிடென்ட்டாக இருங்க. ஸோ 20 மதிப்பெண்கள் தமிழில் எடுத்தாகணும். அதே மாதிரி பார்ட் பியில் உள்ள ஜென்ரல் ஸ்டடீஸில் 48 மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்தாகணுன்றதில் தெளிவாக இருந்தீங்கனாலே போதும். கட் ஆஃப் அப்படின்றது நமக்கு அடுத்த கட்டமாக தேர்வுத்தாளுடைய தன்மையை வச்சு நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ இது நம்ம கவர் பண்ண மெட்டீரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் உட்பட பொது அறிவில் உள்ள திறனறிவு, மனக்கணக்கு நுண்ணறிவு, நடப்பு நிகழ்வுகள், பொது அறிவியல், வரலாறு, INM, இந்திய அரசியலமைப்பு, சிம்பிளிஃபிகேஷன், HCF, so இது எல்லாமே கவர் பண்ணி தான் STUDY MATERIAL வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் டெஸ்ட் பேட்சும் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் தான் ஃபுல்லி வந்து நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. டெஸ்ட் பேட்ச் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தரேன், பார்த்து நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி STUDY MATERIAL வேணுங்கிறவங்களும் நீங்கள் மெட்டீரியல் பை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோவில் அடுத்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்கான டெஸ்ட் பேட்சை பார்த்துட்டு அடுத்ததான் நீங்கள் பார்க்க வேண்டிய பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் office assistant, masalchi, cleaner worker, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ள டெஸ்ட் பேட்ச் நமக்கு உள்ளது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதுவும் ஒரு 30 டெஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ 25 டெஸ்ட் வந்து மாடல் எக்ஸாமினேஷனாக நம்ம வந்து ஒரு 4 மாடல் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறோம் அது அடிஷ்னலாக. ஸோ 25 டெஸ்ட் அப்படின்றது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த office assistant, masalchi, night watchman test பேட்சும் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதற்கான டீட்டெயிலும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதை பொறுத்தளவுக்கு நமக்கு எழுத்து தேர்வு அடிப்படையில் எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பகுதி ஆ, பகுதி ஆ அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. PART A பொறுத்தளவுக்கு பொது தமிழும், PART B வந்து நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன், வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல், பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள். ஸோ இதுதான் வந்து சிலபஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி நம்மக்கிட்ட வந்து STUDY MATERIAL அப்படின்றது இந்த night watchman, watchman, masalchi, cleaner worker, watchman எல்லா போஸ்டிங்குமே அவைலபிளாக இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படின்றது வந்து வைக்கிறாங்க. ஸோ இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு நமக்கு நீங்கள் தமிழில் குறிப்பிட்ட மதிப்பெண்கள் எடுத்தே ஆகணும், 20 மதிப்பெண்கள். அதே மாதிரி பொது அறிவு மிச்சம் இருக்கிற டாப்பிக்லேயும் 20 மதிப்பெண்கள், மொத்தமாக 40 மதிப்பெண்கள் இதில் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தது வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதனால் இந்த ஒரு மினிமம் குவாலிஃபைங் மார்க்கும் இந்த சப்ஜெக்ட்லேயும் வந்து இருக்குது. அதனால் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக எக்ஸாமினேஷன் வந்து கிராக் பண்ணலாம். ஸோ அதற்காக தான் மெட்டீரியல் ப்ளஸ் வந்து டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது நம்மளே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ரெண்டுத்துலையுமே ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தரேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்றைக்கி உள்ள பார்ட் ஆஃப் வீடியோஸ்குள்ளார போகலாம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா office assistant, masalchi, night watchman, examiner, reader, bailiff எல்லா போஸ்ட்டுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற GK series தான். ஸோ அந்த GK series ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உயிரியல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உயிரியல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்கள் தான் உயிரியல் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறார். அடுத்தது, கோவூர் கிழார் எவ்விரு சோழ அரசர்களிடையே போர் சமாதானம் செய்தார்? நலங்கிள்ளி மற்றும் நெடுங்கிள்ளி. நலங்கிள்ளி மற்றும் நெடுங்கிள்ளி. pH மதிப்பு 7ஐ விட அதிகமாக இருந்தால் அக்கரைசல் காரத்தன்மையுடையது. pH மதிப்பு 7ஐ விட அதிகமாக இருந்தால் அக்கரைசல் வந்து காரத்தன்மையுடையது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்திருக்கும் இடம் பெங்களூர். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் அமைந்திருக்கும் இடம் வந்து பார்த்திங்கன்னா தலைமையிடம் அமைந்திருக்கும் இடம் பெங்களூர். தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரை நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் 1000 கிலோமீட்டர். தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரையோட நீளம் சுமார் 1000 கிலோமீட்டர். கொல்லிமலையை ஆண்ட சிற்றரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓரி. நம் பற்களில் உள்ள எனாமல் எந்த சேர்மத்தினால் ஆனது? Calcium phosphate. Basalt மற்றும் கிரானைட் இரண்டும் எந்த வகையான எந்த வகை பாறையை சார்ந்தது? தீப்பாறை. ஸோ பாசால்ட் மற்றும் கிரானைட் இரண்டுமே வந்து எந்த வகையை சார்ந்த பாறைன்னு கேட்டிருக்காங்க. தீப்பாறை வகையை சார்ந்தது. நிதி ஆணையத்தின் பதவிக்காலம். நிதி ஆணையத்தினுடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள். ஆய் என்ற மன்னர் ஆட்சி புரிந்த மலை பொதிகை மலை. ஆய் என்ற மன்னர் ஆட்சி புரிந்த மலை பொதிகை மலை. நமது கால் பாதங்களில் எத்தனை எலும்புகள் இருக்கின்றன? 16 எலும்புகள் வந்து இருக்கின்றன. நமது கால் பாதங்களில் 16 எலும்புகள் இருக்கின்றன. பரம்பு மலையை ஆண்ட மன்னர் பாரி. பரம்பு மலையை ஆண்ட மன்னர் வந்து பாரி. பொட்டாசியம் படிகாரம் ஒரு டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரட்டை உப்புகள். குளிரியல் எவ்வளவு குறைந்த வெப்பநிலையை உருவாக்க முடியும்? குளிரியல் எவ்வளவு குறைந்த வெப்பநிலையை உருவாக்க முடியும்னா 123 K. So 123 K அப்படின்றத வந்து குளிர்ந்த நிலை வெப்பநிலையை வந்து உருவாக்க முடியும். போலியோ தடுப்பு மருந்தை கண்டுபிடித்தவர் ஆல்பர் சேலின். ஆல்பர் சேலின் தான் போலியோ தடுப்பு மருந்தை வந்து கண்டுபிடித்தவர். திருக்கோவிலூர் பகுதியை ஆண்ட மன்னன் காரி. திருக்கோவிலூர் பகுதியை ஆண்ட மன்னன் காரி. நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை தருபவை காரங்கள். நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை தருபவை காரங்கள். ஒரு வகுப்பில் உள்ள, ஸோ இது வந்து ஒரு லாஜிக்கல் ரீசனிங் மாதிரி. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வகுப்பில் உள்ள மாணவ மாணவிகள் விகிதம் 4:5, மாணவர்களின் எண்ணிக்கை 20 எனில் மாணவிகளின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. 25 மாணவிகள். இதை வந்து சால்வ் பண்ணி பாருங்கள். அஜந்தாவில் உள்ள குகை கோவிலின் எண்ணிக்கை வந்து 27. இனிமை தமிழ் மொழி எது என தொடங்கும் பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். இனிமை தமிழ் மொழி எது என தொடங்கும் பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். ரஷ்ய புரட்சியை தலைமையேற்று நடத்தியவர் ஜோசப் ஸ்டாலின். ரஷ்ய புரட்சியை தலைமையேற்று நடத்தியவர் ஜோசப் ஸ்டாலின். கனியுண்டு இச்சொல்லின் இலக்கணம் உரிச்சொல். அமிலத்துடன் பினாப்தலின் சேர்க்கும்போது கீழ்கண்ட எந்த நிறத்தை பெறுகிறது? நிறமற்ற நிலையை வந்து பெறுகிறது. அரசியலமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் 22 மொழிகள். தட்டைப்புழுவின் விலங்கியல் பெயர் டினியா. ஸோ டினியாங்கிறது தட்டைப்புழுடைய விலங்கியல் பெயர். மயங்கொலி எழுத்துக்களின் எண்ணிக்கை 8. சோப்பு தயாரிக்க பயன்படுவது சோடியம் ஹைட்ராக்சைடு. இந்து என்னும் ஆங்கில நாளிதழை தோற்றுவித்தவர் ஜி சுப்பிரமணிய ஐயர். செஸ் விளையாட்டு தோன்றிய நாடு இந்தியா. காண்போம் படிப்போம் இத்த தலைப்புகளை வந்து தொடர்ந்து நாம் இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா முற்றெச்சம். திருக்குறளில் எந்த அதிகாரம் 2 முறை வருகிறது? குறிப்பறிதல் அதிகாரம் 2 முறை வருகிறது. இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். முதல் தமிழ் பத்திரிகை எது? சிலோன் கெஜெட். சிலோன் கெஜெட் தான் வந்து முதன் முதலில் வெளியான தமிழ் பத்திரிகை. தமிழில் வெளிவந்த முதல் செய்தித்தாள் சுதேசி மித்திரன். அடுத்தது இந்தியாவின் முதல் பெண் கவர்னர் யார்? சரோஜினி ஹரிச்சந்திரன் தான் இந்தியாவினுடைய முதல் பெண் கவர்னர். தமிழகத்தினுடைய முதல் பெண் கவர்னர் பாத்திமா பிவி. இந்தியாவில் விண்வெளி ஆய்வகம் எங்கு உள்ளது? இஸ்ரோ பெங்களூரில் உள்ளது. இந்தியாவின் தேசிய கேலண்டர் சகாப்தம். பின்கோடு என்பதன் விரிவாக்கம் postal index code. Postal index கோடுங்கிறதான் pincode அப்படின்றதுக்குடைய விரிவாக்கம். இந்தியாவிற்கு வாஸ்கோடா காமா எந்த ஆண்டு வந்தார்? 1498. இந்த கேள்விகள்லாம் வந்து ப்ரீவியஸாகவும் உயர்நீதிமன்ற எழுத்து தேர்வில் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் நோட் பண்ணிவிட்டு படிங்க. 1953இல் ஆந்திரா உருவான பின்னர் தமிழக ஆந்திரா எல்லை சிக்கல் தீர்க்க அமைக்கப்பட்ட ஆணையக்குழு வந்து பார்த்திங்கன்னா HV Badaskar குழு.
பெரியாரை தமிழ்நாட்டின் ரூசோ என பாராட்டியவர் சர் ஏ ராமசாமி முதலியார். தமிழ்நாட்டின் ரூசோ என பாராட்டியவர் சர் ஏ ராமசாமி முதலியார். ஸோ இதை வந்து எப்படி வேணாலும் மாற்றி கேட்பாங்க. சர் ஏ ராமசாமி முதலியார் தமிழ்நாட்டின் ரூசோ என யாரை குறிப்பிட்டார் அப்படின்னா பெரியார் அவர்களை வந்து குறிப்பிட்டிருக்காரு. செந்தமிழ்நாடெனும் போதினிலே பாடலின் ஆசிரியர் வந்து பாரதியார். கட்டிடங்களுக்கு வெள்ளையடிப்பதற்கு பயன்படுவது கால்சியம் ஹைட்ராக்சைடு. புதியதோர் உலகம் செய்வோம் என பாடி முழங்கியவர் பாரதிதாசன். நம் உடம்பிலேயே மிகவும் கடினமான பகுதி பற்களில் உள்ள எனாமல். தோட்டத்திலே மேயுது வெள்ள பசு என தொடங்கும் பாடலை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மானின் விடுதலை கதை பாடலின் ஆசிரியர் அல வள்ளியப்பா. மனிதனின் உமிழ்நீர் pH மதிப்பை விட 6.5 7.5. நம்ம வந்து பார்த்துருந்தோம் மார்னிங்கே. அமிலம் காரம் பற்றிய புதிய கொள்கை பிரான்ஸ்டெட் லர்வி கொள்கை தான் வந்து அமிலம் காரம் பற்றிய புதிய கொள்கை. உலகிலேயே ஆழமான ஆழி வந்து பார்த்திங்கன்னா மரியானா ஆழி. உலகில் மிகப்பெரிய மலர் இனம் ரப்லேசியா அர்னால்டி. ரப்லேசியா அர்னால்டி. உலகிலேயே மிகப்பெரிய நன்னீர் ஏரி வந்து பார்த்திங்கன்னா சுப்பீரியர் ஏரி. சுப்பீரியர் ஏரி தான் உலகிலேயே மிகப்பெரிய நன்னீர் ஏரி. உலகத்திலேயே மிக சிறிய தீவாக உள்ள நாடு வந்து நவுரு தீவு. உலகிலே மிகப்பெரிய எரிமலைகளில் ஒன்றான லஸ்கார் எந்த நாட்டில் உள்ளது பார்த்திங்கன்னா சிலி நாட்டில் உள்ளது. லஸ்கார் எந்த நாட்டில் உள்ளது? சிலி நாட்டில் உள்ளது. உலகின் மிக நீளமான மலை வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிஸ் மலை. ஆண்டிஸ் மலைத்தொடர் தான் உலகின் நீளமான மலை. உலகின் மிக நீளமான நீர்வீழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. உலகிலேயே மிக ஆழம் கூடிய நதி வந்து கங்கோ நதி. உலகின் மிகப்பெரிய தீவு வந்து கிரீன்லாந்து. உலகின் மிகச்சிறிய கண்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது ஞானபீட விருது. ஸோ கண்டிப்பாக இந்த கேள்விகள்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எக்ஸாமினேஷனில் எதையுமே மிஸ் பண்ணிடாமல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ணணும். அதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ எடுத்து வந்து உங்களுக்கு வியூ பண்ணி கொடுக்குறேன். அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட கண்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆசியா. உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் அமைந்துள்ள எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் டிசியில் அமெரிக்காவில் இருக்குது. பஞ்சாப் கேசரி என அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் வந்து ஆரியப்பட்டா. இந்தியாவின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையின் பெயர் அக்னி. தொழில் புரட்சி முதன் முதலில் ஆரம்பித்த நாடு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து. காவிரி நதி வங்காள விரிகுடாவில் எங்கே கலக்கிறதுனா பூம்புகாரில். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எனப்படுவது கோயம்புத்தூர். சருமத்தின் மீதுள்ள நிறத்தின் காரணம் வந்து மெலானின். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு 70 கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இன்னொரு கொஷின் வந்து நான் கேட்குறேன், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உலகினுடைய மிக சிறிய செயற்கைக்கோள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சந்திராயன் திட்டத்தினுடைய சாதனைகள் பற்றி நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக அது சம்மந்தமான கேள்விகள் வந்து கேட்பாங்க, அதனால் அது ரிலேட்டாக வந்து கேட்போம். நம்ம கேட்ட கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலகினுடைய மிக சிறிய செயற்கைக்கோள் என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்கோம். அது என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நம்ம வீடியோ போடும்போது என்னென்ன கொஷின்ஸ்ன்றதை நான் இம்பார்ட்டன்ட் கொஷினாக கேட்குறேன். கமெண்ட் செக்ஷன் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ளேலிஸ்ட்லேயும் வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா கம்யூனிட்டியில் நிறைய கொஷின்ஸ் வந்து கொஷின் ஆன்சர்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். நிறையா வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணுறீங்க. தொடர்ந்து வந்து அது மாதிரியும் பண்ணுறேன். நீங்களும் வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள், அப்டேட் கொடுங்க. STUDY MATERIAL வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் எடுத்துகிற மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய STUDY MATERIAL வாங்கி எக்ஸாம் கிராக் பண்ணணும் அப்படின்ற இன்டென்ஷனில் தான் நம்ம வந்து மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதனால் நிறையா ஒரு மோட்டிவேஷனில் படிங்க. எக்ஸாமினேஷன் அப்படின்றது ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சு. ஸோ இந்த நேரத்தில் குரூப் 2 படிக்கிறதா மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தை படிக்கிறதான்ற ஒரு கன்ஃபியூஷன்லாம் வேணாம். நீதிமன்ற தேர்வு பொறுத்தளவுக்கு எக்ஸாமினேஷன் குயிக்காக வந்து நடத்தி முடித்து ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. ஸோ TNPSC போகணும்னு நினைக்கிறவங்க அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய டிசிஷன் தான். ஸோ இதுக்கு படிக்கிறதா அதுக்கு படிக்கிறதான்றதெல்லாம் மைண்ட் செட் வச்சுக்காதீங்க. ரெண்டுத்துக்கும் ஒரே ஒரு பாடத்திட்டம் தான். ஸோ இதை வந்து எஃபர்ட்டாக இன்னும் ரிவிஷன் ஸ்பீட் ரிவிஷன் பண்ணணும். குரூப் 2க்கும் இதே சிலபஸ் தான் வந்து படிக்க போகிறீங்க. அதனால் எதை படித்தாலும் நல்லா வந்து ஸ்பீடப் பண்ணி படிங்க, ஹரியப் பண்ணி படிங்க. கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாமினேஷன் வந்து கிராக் பண்ண முடியுன்ற நம்பிக்கையோடு படிங்க. நன்றி, வணக்கம்.